போ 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 போ.
பெரிய மாடு இரண்டாவது சுற்றிலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 28 வண்டிகள்.
இல்லை போ, என்ன போய் போகட்டும், போயிட்டு வரேன். போ போ, போய்க்க போய்க்க.
போட்டுப்பா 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 போட்டுப்பா.
அப்படியே போங்க, அதுபடியே போகதான்.
முதல் பிரிவு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா?
அதான் போய்க்குதான்.
கார்போட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அறந்தாங்கியை சேர்ந்த ஆர்கே அரியக்குடியை சேர்ந்த அன்னை. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்ந்த மணி டிஜிட்டல் பிளாக். மூன்றாவதாக வெள்ளூர் ஐயப்பன் சேர்ந்த நினைவாக KAP Bala brother. நான்காவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகேஷ்.
அதான் போய்க்குதான்.
ஐந்தாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவர். ஆறாவதாக KMCM Sivaraman சேவை. ஏழாவதாக விளக்கு வெட்டைக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். எட்டாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோசனலிபா ரஹீம்பாய். ஒன்பதாவதாக அத்தானி ANR அம்பாள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 28 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காளையர் வளர்ப்போர் நலச்சங்கத்துடைய மாநில செயலாளர் பொய்கையை சேர்ந்த முத்தைக்கரப்பர்கள் மாறார். வெள்ளூர் ஐயப்பன் சேர்வு நினைவாக KAP Bala brother கறிக்கடை கமாலு மாடு முதல் மாடு. இரண்டாவது தம்பி உள்ள இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன் பேச்சு மருது பாண்டிய வல்லாளத்தவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகேஷ் கமர் ராய்ச்சி ஓட்டி வந்த சாரதி புதுப்பட்டி பெரியசாமி ஆனந்தார்.
அதான் கொஞ்சம் போய்க்கதான்.
நான்காவது பரிசு பெறுவதற்கு பெருப்பூர் வீரையா சேர்வையா. சாரதியில வலது பக்கமா பஸ், வலது பக்கமா பஸ், வலது பக்கமா பஸ். நேரமா வலது மாடு சக்கரத்தில் இருந்து கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு பொய்கை வயல் முத்தைக்கருப்பர் துணை மாறார். வெள்ளூர் KAP Ayyappan சேர்வு நினைவாக பாலா பிரதர்ஸ் ஒரு மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டம் ஆனந்த வண்டியில் ஏறியா.
அதான் போய்க்குதான்.
நீண்ட நெடிய போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகேஷ் சமர் ராக்கி ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி பெரியசாமி கொத்தகுடியைச் சேர்ந்த ஆனந்த். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட மாநில செயலாளர் பொய்கையை சேர்ந்த முத்தைக்கருப்பர் மாறன் வெள்ளூர் ஐயப்பன் சேர்வு நினைவாக பாலா பிரதர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேச்சி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவர். 28 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகேச மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி பெரியசாமி ஆனந்தார்.
போய்க்க போய்க்க போய்ங்க. பாலத்தை தாண்டி
கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். தமராக்கி தனி சம்பளம். இரண்டாவதாக பெரியவில் முத்தைக்கரப்பட்ட மாறன் வெள்ளூர் ஐயப்பன் தேர்வு நினைவாக KAP Bala Prasad. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பெரியவேலை சேர்ந்த முத்தைக்கரப்பர்தலை மாறன். நான்காவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தாலுகா ரோசன் அலிபா ரஹீம்பாய். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு லாரி நிக்கி கவனம். மாணவர் நகரி காசிநாத தேவரா கடுமையான போராட்டம்.
அதான் விடுங்க தான். இந்த மூணு மாடு மட்டும் விடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மையம் சிவகங்கை மாவட்டம் தமராட்சி தனி சந்தனா.
போய்க்கந்தா போய்க்கந்தா.
ஓட்டியிருந்த சாரதி புதுப்பட்டி பெரியசாமி துணைச்சாரதி வெத்தகுடியானார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்கையிலே சேர்ந்த முத்தக்கரப்பர்தலை மாறார். உள்ளூர் ஐயப்பன் செல்வி நினைவாக பாலா பிரதர் தெரிவிக்கிறோம்.
அப்படியே விடுங்க தான். இன்னுங்க தான் மாடு நல்லா ஓரம் கட்டிக்கிங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டை மருதுபாண்டி வெள்ளாள
ஒன்றும் ஒரு நல்லா லெஃப்ட் எடுத்துங்க. லெஃப்ட் லெஃப்ட்டு. ஓகே தான், ஏற்றிங்க தான்.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு திருமாத்தூர்
ஓகே, அப்படியே இருங்க. காமிச்சிட்டு போயிடும்.
ஒன்றிய கழக செயலாளர் PM பெரியசாமியா மாங்குட்டி பிரகாஷா கடுமையான போராட்டம்.
ஆ போய்க்கிந்தா போய்க்கிந்தா
விளக்கு வெட்டுக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வமா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி பிரசன்னா அப்பா
போய்க்கிந்தா. ஆ போங்கத்தா, பார்த்துக்கலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி அம்பாள் பிரசன்னா வைக்கிறார்.
ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
அதான் போயிருக்க தான்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகியார். சிவகங்கை மாவட்டம் தமராக்கியை சேர்ந்த தனி சம்பளம் அவர்கள் மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி சாமி பெரிய சாமியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளூர் ஐயப்பன் தேர்வு நினைவாக KAP Bala brother பொய்கைவேலை சேர்ந்த மாநில செயலாளர் மாறார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Mangudi Prakash. நான்காவது பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியார் ஓட்டி வந்த சாரதி சதியார். ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அதான் அப்படியே போங்க. அதான்
பாலசுந்தரமா சக்திவேல் நாட்டாரா நீண்ட நெடிய போராட்டம் நிலவை கொண்டு வருகின்றன. முதல் பரிசு பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு LED TV. அந்த LED டிவியை பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாலா, திருவாப்பாடி PM பெரியசாமியா, வெள்ளூர் ஐயப்பன் தேர்வு நினைவாக பாலா பிரதர்சா, மருங்கூர் நாச்சியாரா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகேஷ். சிவகங்கை மாவட்டம் தமராக்கியை சேர்ந்த தனி சம்பளம் அவர்கள் நாட்டு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு இரண்டாவதாக திருச்சி முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான தம்பி தண்ணி விட்டாகிறா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருகியவேலை சேர்ந்த முத்தைக்கரப்பர்தனை மாறன் வெள்ளூர் ஐயப்பன் தேர்வு நினைவாக KAP Bala brother கதை கிடைக்கவார்.
போய்க்க போய்க்க தான்
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பெரியசாமியார் மாங்குடி பிரகாஷ்.
போய்க்க போய்க்க போத்தா அப்படியே போங்க தான்.
இப்ப யூடியூப்ல முன்னாடி எங்க தங்கப்பிள்ளை சொன்னா கேளுங்க வாங்க. விழுந்துட்டீங்கன்னா மாடு வெடிக்கிட்டு போயிரு, உங்களுக்கு ஒரு இதாயிடுச்சுன்னு வாங்க.
ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காம் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் பஸ் பஸ் வலது பக்கமா பஸ், வலது பக்கமா பஸ் எடுத்து கார் இருக்கு. கவனா கவனா கவனா.
போய்க்கத்தா போய்க்கத்தா
வாங்க வாங்க, முன்னாடி வந்துருங்க.
போய்க்கத்தா போய்க்கத்தா போய்க்கத்தா
அப்புறம் உங்க மாடு ஓட்டும் போது நான் குறுக்க பைக் விடுற மாதிரி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்பால் பிரசன்னா மகேஷ் சமராகியை சேர்ந்த தனி சம்பளம் ஒரு மாடு மீண்டும் முதலாவதாக. இப்ப இந்த புல்லட்டு பின்னாடி இந்த புல்லட்டு முருகன் புல்லட்டு பின்னாடி இருக்க உனக்கு தான் அடி விழுக ஓரங்கட்டி முப்பத்து கல்யாணம் பண்ணணுமா வேணாமா? இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட மாநில செயலாளர் பொய்கையில சேர்ந்த முத்தக்கர பிரதமர் மாறன். இப்ப இந்த பைக்கு வந்திருக்க உங்களை சொல்றதானா மாட்ட சொல்றதானே தெரியல, வாங்க முன்னாடி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் VM Periyasamy Mangudi Prakash. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். நான்காவது பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியார். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு ஆண்டாகோட்டை ஆகாயமணி அனந்தா திராவிட ஜெயபால். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வாயா முன்னாடி களத்தில் நடக்கிற செயல் எங்க போயா முன்னாடி.
போய்க்கத்தா
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். போட்டுபா போட்டுபா போட்டுபா.
போய்க்கத்தா போய்க்கத்தா.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகேஷ் சிவகங்கை மாவட்டம் தனிசம்பளம் தவறாக்கி வருமாறு மீண்டும் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். திருவாபாடியா வெள்ளூரா பொய்கை வயலா மாங்குடியா கடுமையான போராட்டம். மீண்டும் நான்காவதாக மருங்கூர் நாச்சியார். ஐந்தாவதாக ஆண்டாகோட்டை ஆகாயமணி அறந்தாங்கி யாரும் சொல்லுவார். ஏழு பரிசிற்கு 7 பரிசிற்கு பச்சை கொடி. பச்சை கொடி வந்துருச்சுன்னா வருஷ.
பின்னாடி போய் நிறுத்துருங்க. ஆமாம் தா, அங்கிட்டு போய் நிறுத்துருங்க வண்டிக்கு. அங்கிட்டு
உங்க ரோட்ல போய் போறியா?
சுத்த போகிறீங்களா? நீங்கள் அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகிறீங்களா?
Slow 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 slow. ஐயோ சாரி.
மாடு பாருங்க, சட்டையை பாருங்க. மாடு மாதிரி சதீஷ் சார்ந்துருச்சு எல்லா மாடும். சக்திவேலு காலா
வெயில்.
என்ன குளிக்க வைக்கிறா? திரும்ப மாட்டான்டா அவன்.
கரெக்டாக போகிறாங்கடா.
காலோட மாட்டை போயிடும். கழிச்சு
மாடு நிறைய வருது பாரு. மாடு ஓட்டு விட்டாச்சு. போனேன் போனேன் பார்த்துக்கலாம். ஐயோ எல்லா மாடும் ஒன்று இல்லை, இன்னும் காமிச்சு போவோம் லைட் லைட்டா. ஓகே போகலாம் போகலாம்.
ஐயா கணபதி. அப்ப சொன்னா நம்ம ரெண்டு பேரும் நம்ம முருகேசன் முகமாடா இருக்கு. கடுபடியான ஒரு
போட்டியா?
முருகேசன் முகமாடா. ஆனா பந்தயம் பாக்குறியா?
தெரியாத உள்ளூர்
பந்தயம்
கடுமையான போராட்டம். நாலாம் மாட்டில் யார் உடையாந்துட்டே இருக்கிற அலைஞ்சுக்கிற சட்டா. கடுமையான போராட்டம். நீண்ட நெடிய போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கவனம் கவனம் சூரிய கவனம் பைக்கு கிடைக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு முருகேசா சதீசா, திருவருணாவை சதீசா, மாவிலங்காடு முருகேசா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ், திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy.
போனேன் போனேன்.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் ராசியார், மருங்கூர் ராசியார் ஓட்டி இருந்த சாரதி திருவிருந்தாவையில் சதீச கொட்டகுடி அஜித். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பொய்கைகளை சேர்ந்த முத்துக்கருப்பர் துணை மாறான்
கடுமையான பார்த்து
வெள்ளூர் ஐயப்பன் சேர்வு நினைவாக KAP Bala Prasad. நீண்ட நெடிய போராட்ட பிறகு நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மொத்தம் 7 பரிசிற்கு பைக் வச்சிருக்கேன். மூணாம் மாட்டுக்கு பிறகு இந்த வர்ற பைக்கெல்லாம் ஓராட்டி போ. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? நாகநாத பண்டித் தேவர் தற்சமயம் ஐந்தாவதாக. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் கொட்டகுடியை சேர்ந்த அஜித்குமார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ், அல்லறை காளி துணை மாங்குடி பிரகாஷ். திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மெய்யையை சேர்ந்த முத்துக்கருப்பர் துணை மாறார். நிமிஷத்துக்கு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கியா. மீண்டும் முதலாவதாக பெரிய வெள்ளூர், இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார், மூன்றாவதாக மாங்குடி திருவாப்பாடி.
மீண்டும் முதலாவதாக மாங்குட்டி பிரகாஷ்.
என்ன வண்டி வருது?
கடுமையான போராட்டம். பைக்கில் வந்துருங்க, பைக்கில் வந்துருங்க, பைக்கில பந்தயத்தை கெடுக்காதீங்க வாங்க. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குட்டி பிரகாஷ்.
ஏன்னா விறுவிறு.
திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவரது மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதியார். ஏ தண்ணி ஊத்தாதா, தண்ணியில மூக்குல ஊத்திட்டு வர மாட்டேன், கெடுத்து விட்டுறா. கரெக்டா அடிச்சு மூக்குல விட்டாயா? தம்பி நின்று நின்று ஒடியாரதா. எல்லாம் சுட்டி குழந்தையோட சேர்ந்தா இப்படித்தான் இருப்பாங்க, கெட்டி குழந்தையா இருப்பாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy அவர்கள் மீண்டும் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளூர் KSC Bala brother Ayyappan Servai நினைவாக பொய்கையில சேர்ந்த முத்துக்கருப்பர்தனை மாறன் அவரது மாடு தற்சமயம் இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மரும்பூர் நாச்சியார். போட்டி இருந்த சாரதி திருவிருந்தாபய சதியார்.
ஐயோ
கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு கீழே காவணும் பெரியது.
அண்ணா பின்னாடி போய்ட்டுருமா? ஆ ஆ விடுங்க, பின்னாடி போயிட்டு வந்துடுவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு முருகேசா, நாட்டாடு சூர்யாவா, திருவிருந்தாவை சதீசா, துணைச்சார்பு கொட்டகுடி அஜித்தா, நாட்டாணி சிவாவா, மாவில
ரெண்டு மாடை விட்டுட்டு பின்னாடி ரெண்டு மாடு காமிச்சிட்டு போயிடும்.
ஏன்டா
காமிச்சிட்டு ஒரே இதாக கிளம்பிடுவோம்.
ஏ அது அந்த அது வந்து இது கொடி எடுக்காத மாட்டேன். அது கொடி இல்லாத மாட்டேன் வருதுடா.
அவர் இவர் வராப்புல.
காட்டு காட்டு அருணா தனியா
ம் ஓகே போகலாம். ம் போகலாம் போகலாம். போன வரட்டேன்.
ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு மாணவ நகர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டியத்தேவர். 28 வண்டியோட 3 வண்டிகள் தனியா, 3 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குட்டி பிரகாஷ், அல்லறை காளி மாங்குட்டி பிரகாஷ். போடுக்கு போருக்கு வெள்ளக்கோடு வெள்ளக்கோடு கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு முருகேசனா நாட்டாளி சூர்யாவா, முருகேசனா நாட்டாளி சூர்யாவா? கடுமையான போராட்டம். 28 வண்டியோட 3 வண்டிகள் தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி ஒன்றிய மணமேல்குடி சுற்றுவட்டார அகமுடையார் சமுதாயத்தின் சார்பாக நடத்தப்படுகின்றார் மாமன்னர் மருதுபாண்டியரின் 224வது குருபூஜை விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற பந்தயம். பார்த்து பார்த்து கவனம் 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 கவனம். சக்கரா இறங்கி மாறிய மறைச்சிக்காம இறங்கி கவனம்.
ஏன் நான் விறு விறு இழுக்கிறா?
மீண்டும் முதலாவதாக வைகோவில் ஒத்தக்கிற மாறார். பாலா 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 சதீஷ் பாலா பாலம் தாண்டி மாடு ஓட்டுங்க. மீண்டும் முதலாவதாக வைகைவேல் முத்தக்கிற மாறார். வெள்ளூர் ஐயப்பன் நினைவாக KAP Bala brother, Bala brother தொடர்பாக மீண்டும் முதலாவதாக. என்னங்க உங்களால 3 பட்டை போட்டிருக்காரு? நாமத்தை போட்டாலும் பரவாயில்ல, இவர் பட்டை போட்டாருன்னா இன்னும் 10 பேருக்கு பட்டை. முதல் பரிசு பெறுவதற்கு பொய்கைவேல் முத்தக்கரு பிரதனை மாறார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியாரா மாங்குட்டி பிரகாஷ். மாடு மறிச்சுக்காம இறந்து விட்டுங்க. அஜித் தண்ணி வண்டியில இருங்க. சக்கரத்துல வரும்போது எந்த உள்ளோட்டி இறங்காதா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். 3 வண்டியுமே செம்ம சரியான ஓட்டியா. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். யூடியூப் சேனல் முன்னாடி வந்து ஆட்டோ ஓரமா நின்னுதான். மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியாரா மாங்குட்டி பிரகாசா, மருங்கூர் நாச்சியாரா மாங்குட்டி பிரகாசா, மருங்கூரா மாங்குட்டியா, மருங்கூரா மாங்குட்டியா, மருங்கூரா மாங்குடியா வெள்ளூரா, மருங்கூரா மாங்குடியா வெள்ளூரா பொய்கை வயலா கடுமையா இருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குட்டி பிரகாஷ். திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM பெரிய சாமி அவர்கள் மீண்டும் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட மருங்கூர் நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பொய்கைவேல் முத்தைக்கரப்பரசனை மாநில செயலாளர் மாறன், மாநில செயலாளர் மாறார். வெள்ளூர் ஐயப்பன் நினைவாக KAP Bala Prasad ஓட்டி வந்த சாரதி சூர்யா.
ரைட்டா போட்டு போட்டு.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஓகே.
பொய்யாத நல்லூர். பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குட்டி பிரகாஷ், திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. Sir அந்த பின்னாடி 4ஆம் மாடு 5ஆம் மாடு பக்கத்துல வந்து சார் அந்த பைக்கை மறிங்க சார். தம்பி உள்ளாட்டி வண்டியில இருக்க அஜித், அஜித் இறங்கி மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கா. கொட்டாவுடைய அஜித் 2 மாசம் தலையாகிட்டு போயிடாத. இறங்கி மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன். ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. சுந்தரபாண்டி அஜித் ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறிடுற, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறிடுற. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருந்தூர் ராஜியார்.
அண்ணா கூப்பிடா,
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகா. கொஞ்சம் கொஞ்சம் பெரிய கொம்பு மாட்டிக்கிச்சு கவனா.
அண்ணா கூப்பிடா,
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வெள்ளூர் ஐயப்பன் சேர்ந்த நினைவாக KAP Bala Prasad.
பார்க்க மாட்டாப்ல.
மாடு சக்கரத்தில் வரும்போது எதுக்கு உள்ளாட்டி எல்லாம் இறங்குறியா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். 3, 4, 5 கடுமையான போராட்டம் இருக்குது. பைக்கில் வந்திருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகா திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவரது மாடு முதல் மாடு முதல் பரிசு பெறுவதற்கு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருந்தூர் ராசியார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வெள்ளூர் ஐயப்பன் நினைவாக KAP Bala Prasad. பொய்கையை சேர்ந்த முத்தக்கருப்பர் மாறான். உள்ளோட்டி வண்டியில் ஏறுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மருந்தூர் ராசியார்.
நிறுத்துறேன்.
டிக்கெட்டா 4 5 6 7 வீடியோ கொடுத்து.
வீடியோ கவனமாக, வீடியோ கவனமாக. மூணாவது சூர்யா சூரிய நாலாவது பாலாவது ஆனந்த் யாராப்புல ஒரு வண்டி வரணும். 4 5 6 வந்து ஒரு வண்டி வரணும். மாட்டேன் அவருங்க அவருங்க. ஏழாவது வண்டி வருது. அவருக்கு யூடியூப் சேனல்.